வணக்கம். எண்பது இளம் விஞ்ஞானி விருது வழங்கும் விழா குமரி அறிவியல் பேரவை சார்பில் ஆற்றூரில் நடைபெற்றது. கன்னியாகுமரி, மே பத்தொன்பது. குமரி அறிவியல் பேரவை சார்பில் மனித சவால்கள், வாழ்க்கை சவால்களும் தீர்வுகளும், தொழில்நுட்பங்களால் மனித சவால்களுக்கான தீர்வுகள் ஆகிய தலைப்புகளில் ஒரு வருட காலம் ஆய்வு செய்து திருவனந்தபுரம் என்ஐஐஎஸ்டி மத்திய அரசின் ஆய்வு நிறுவனத்தில் விஞ்ஞானிகள் மத்தியில் நூலாக சமர்ப்பித்து சான்றிதழ் பெற்றனர். அவர்களுக்கான இளம் விஞ்ஞானி விருது வழங்கும் விழா ஆற்றூர் என்விகேஎஸ்டி கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. குமரி அறிவியல் பேரவையானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்த விருதினை குமரி மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் எட்டாவது வகுப்பு மாணவ மாணவிகள் ஒன்பது கட்ட தேர்வுக்கு பின்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஓராண்டு காலம் பல ஆய்வு நிறுவனங்களில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு அதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இளம் விஞ்ஞானி விருது வழங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தொடர்ந்து இருபத்தி இரண்டு வருட காலமாக பல்வேறு துறைகளில் சாதனை புரிபவர்களாக அந்த நிறுவர் முள்ளஞ்சேரி மு வேலையன் இடைவிடாது செயல்பட்டு மாற்றியுள்ளார். இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்ற எண்பது மாணவ மாணவிகளுக்கு பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆற்றூர் என்விகேஎஸ்டி கல்லூரியில் வைத்து விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளித்துறையின் திரவ இயக்க தந்தையாகவும் இந்திய கடல் மேம்பாட்டுத் துறையின் முன்னாள் செயலாளருமாகிய டாக்டர் ஏ இ முத்துநாயகம் விருது வழங்கி கௌரவித்தார். ஆற்றூர் என்விகேஎஸ் கல்வி குழுமத்தின் செயலாளர் வக்கீல் எஸ் கிருஷ்ணகுமார், ஆற்றூர் என்விகேஎஸ் கல்வியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஸ்ரீலதா, பேராசிரியர் பிரபு சோமாதவன் ஆகியோர் வாழ்த்தினர். இந்திய மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தேசிய தலைவர் டாக்டர் கே விஜயகுமார், ஒருங்கிணைப்பாளர்கள் ஜான்சன் டெசி ஜோசப், முனைவர் தன்யா சுனில்குமார், முனைவர் ஹெலன் சோனியா, பேராசிரியர் ப மலர் திருவேங்கடம், பேராசிரியர் சஜீவ், முனைவர் ராபர்ட் குமார், முதல்வர் தங்கம் பிரிய ஸ்ரீஜி, வி வி விக்ரம், முனைவர் வி வி வினோத், தீபா, கவிஞர் குமரி தோழன் ஆகியோர் வாழ்த்தினார்கள். சாஜி தலைமையில் பெற்றோர் குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். குமரி அறிவியல் பேராசிரியர் அமைப்பாளர் முள்ளஞ்சேரி மு வேலையன் இளம் விஞ்ஞானிகளுக்கு ஆசியுரை வழங்கினார். முன்னாள் இளம் விஞ்ஞானிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட நிருபர் நாராயணகுமார். நன்றி.